அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்விலாம் எந்த கேள்வி இல்லையா, ஏன்னா உங்களை நினைச்சாலே எனக்கு எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சி போகுது தானாவே.
சரி
ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், என்ன மாதிரி இங்கே ஆத்ம ஞானம் அடையிறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்குள்ளேயும் இந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதனால ஒரே ஒரு வேண்டுகோளுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரி
அது என்ன வேண்டுகோள்னா, இப்போ இந்த சீதக்கலப்பை செந்தாமரை அந்த விளக்கம் கொடுத்தோங்க இல்லைங்க, அதுபோல் நீங்கள் வந்து நிறைய விளக்கம் கொஞ்சம் கொடுத்துருக்கீங்க சித்தர்கள் பாடல் எல்லாத்துக்குமே.
சரி சரி.
எனக்கு என்ன ஒரு குறைனா, நிறைய பேர் விளக்கம் கொடுத்துருக்காங்களே தவிர அது அவங்க ம அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற விளக்கம் மாதிரி எதுவுமே கிடையாது. அது உண்மைதானுங்க ஐயா, எல்லாருக்குமே இது உண்மைதானே. அதனால நான் என்ன வேண்டுகோள் ஐயா கிட்ட விடுக்கிறேன்னா, நிறைய சித்தர்கள் பாடல் நமக்கு நிறைய இருக்கு. அதுல ஐயாவுடைய பொன்மொழிகளால அந்த வார்த்தைகள் விளக்கம் நமக்கு தெரியணும். அதை ஏன் ஐயாவே அதை செய்யக்கூடாதுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? நமக்கு அந்த உண்மை தெரிஞ்சாதானே நமக்கு ஈஸியா இருக்கும் அந்த ஞானம் அடையிறதுக்கானது. அல்ல ஐயா வந்து ஒரு சில பாடல்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, இன்னும் நிறைய இருக்கு.
இப்போ இல்லைப்பா, இப்போ ஒரு ஒரு பேச தெரியுது நமக்கு.
ஆமாங்க
ஆனால் நமக்கு பேச தெரியும், பேச தெரியுன்றதுனால எழுத தெரியுமா?
ஆமாங்க ஐயா. இல்லை
எழுத தெரியாது. அது மாதிரி நான் வந்து படிக்காதவன்.
ஆனால் அனுபவத்தில் இந்த பாடல்களுக்கு உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் அதே நேரத்தில் எழுதி புக்காக வெளியிடலை.
ஆமாம்.
இப்போது எழுதி புக்காகவும் வெளியிட்டிருக்கிறேன், ஆறு புக்கு வெளியிட்டிருக்கிறேன். அதை யாரும் வாங்கி படிக்கிறது இல்லை.
ஆமாங்க ஐயா.
என்ன, ரெண்டு இங்கிலீஷ் புக்கு இருக்குது, நாலு தமிழ் புக்கு இருக்குது.
சரிங்க. ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அதை வாங்கி படிச்சிங்கன்னாவே அதில் நிறைய பாடல், பாடலுக்கு கீழே விளக்கமும் கொடுத்துக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
எல்லாரும் பாட்டு மட்டும் எழுதுவாங்க, நான் பாடல் பாடலுக்கு விளக்கமும் எழுதிக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
இந்த சி எல்லாருடைய பாடலுக்கும் எல்லாராலையும் விளக்கம் சொல்ல முடியும். இந்த சித்தர்கள் பாடலுக்கு விளக்கம் சொல்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
உண்மைதாங்க ஐயா.
ஏன் சொல்கிறேன்னா, எந்த அவங்க பாடலை பாடியிருக்கிறாங்களோ நீ அந்த வழியிலே பயணம் பண்ணினா தான் அது புரியும்.
ஆமாங்க.
அது புரியா புரிய போகாமல் எனக்கு படிப்பு இருக்குதுன்னு வச்சுன்னு எழுதுனா இலக்கணம் இலக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எழுத முடியுமே தவிர அதனுடைய உண்மையான விளக்கங்களை எழுத முடியாது.
ஆ, பல பேர் அப்படிதான் ஐயா எழுதுறாங்க.
அப்படி தான் எழுதுவாங்க.
ஆமாம்.
காரணம் அவங்க படித்தவங்க, அதை படிப்புக்கு ஏற்ற மாதிரி எழுதுறாங்க.
ஆமாங்க.
இது வந்து சித்தர்களது வந்து எல்லாமே பாடம், அனுபவம்.
ஆமாங்க.
அந்த அனுபவத்தை நீ அனுபவிச்சாதான் அதை சீராக எழுத முடியும். ஆனால் நமக்கு அனுபவம் இருக்குது, ஆனால் படிப்பு இல்லை, எழுத முடியாது. அதனால் அதெல்லாம் இருக்கிறத சொல்லி கொடுக்கறது சீராக செய்தீங்கன்னாவே அதுவே பெரிய விஷயம். அதை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சி செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா நீங்கள் எழுதுங்க, விளக்கங்கள் கிடைச்சதுன்னா. என்னால் எழுத முடியாத நீங்கள் எழுதுங்க.
அப்படி இல்லைங்க ஐயா.
மத்துவர் இருந்தார், மத்துவர்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ஆமாங்க.
கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
யார் அவர்?
எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கங்க, எனக்கு தெரியுது. எனக்கு
யாருப்பா அவர் மத்துவர்னா?
அவர் அவர் ஞானி தானே.
ஞானிங்க தான் எல்லாரும். அவர் யாரு?
சொல்லுங்க ஐயா, நீங்க இவ்வளவு உங்களால தானே, உங்க வார்த்தையால் தானே ஐயா வரணும்னு நினைக்கிறோம்.
ராகவானந்த சுவாமியினுடைய குருநாதர்.
தெரியாம. ஆமாங்க. சரிங்க.
அவரை சில ஆசிரமங்கள்லாம் அவரை பே பேட்டிக்கு கூப்பிடுறாங்க, போட்டி போடுறதுக்கு. அப்போ அவருக்கு எல்லா அனுபவமும் இருக்குது, ஞான அனுபவம் அது. ஆனால் போய் போட்டி போட்டு பேசுகிற அளவுக்கு அனுபவம் இல்லை. ராகவானந்தர் வந்த பிறகு அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன பிறகு அவர் அங்கே படித்து அவர் போய் வாதம் பண்ணி ஜெயிக்கிறார் அங்கே. அந்த மாதிரி குருவால முடியாத சீடன் சாதிச்சாரு. என்னால் எழுத முடியாத நீங்கள்லாம் படித்து எழுதுங்களேன், நல்லதுதான், சந்தோஷம் தானே.
நிச்சயம்தாங்க ஐயா.
ஆ.
சொல்லுங்கம்மா.
ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஒரு சின்ன பாட்டு விளக்கம் ஒன்று வேணும்.
சொல்லுங்கம்மா.
வாசலிலே ஒரு மேல் வாசல், அந்த வாசலிலே சிறு வாசல் உண்டு. நேசமுடன் சிறு வாசலில் பூட்டியே நெருக்கம் பாரடி ஞான பெண்ணே.
அதுதான் முதல்ல ஒரு பாட்டு சொன்னோம் இல்லையா? ஐயா ஒரு பாட்டு சொல்லுவார்.
அதை அதை தான் நான் சொல்லாத முன்னே எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான். இதை இதுக்கு மேலே அதை விளக்கம் போனோம்னு வச்சுங்களேன், அது டீ டீப்பாக பாடத்தில் போயிடும்.
ம் ம்
பாடத்தில் போயிட்டோம்னா பாடம் பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்மள்கிட்ட அப்படியே வந்து ஒப்பிப்பாங்க. அப்போ நாமளே அவங்கள கெடுக்கிற கதையாக போயிடும். அதனால் இதுக்கு மேலே அதை சொல்ல முடியாது பாதா. அதனால தான் ஐயாவோட பாடல் சொல்லி அந்த விளக்கத்தை அப்பயே சொன்னது. சரிங்களா?
கண்ணாலே மன கண்ணாலே அதை கண்டாலே வழி உண்டாகும். பெண்ணாசை தன்னை அடுக்காமல் வழி பேணி பாரடி ஞான பெண்ணே.
கண்ணாலே மனக்கண்ணாலே. இந்த கண்ணு அப்போ எதுக்கு சாமி அப்படின்னா, இந்த கண்ணானது இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு மட்டும்தான் உதவும். இந்த உலகத்தை தவிர இந்த கண்ணா கண்ணுக்கு வேற எதுவுமே தெரியாது. சரிங்களா? அப்போ இந்த கண்ணை இந்த கண் கொண்டு இறைவனை காணவே முடியாது. அப்போ எந்த கண் கொண்டு ஐயா சொல்லுவாங்க, இந்த இடத்துல ரெண்டு பொருள் ஒரு பொருளாகவே இருக்கு. என்ன பொருள்னா, இந்த இடத்துல கண்ணும் இருக்கு, காதும் இருக்கு. அதுக்கு பேரு கட்செவி. இந்த காது உலகத்தில் இருக்கிறத மட்டும்தான் கேட்கும், இந்த கண்ணு உலகத்தில் இருக்கிறத மட்டும்தான் பார்க்கும். ஆனால் கட்செவி அப்படின்னு ஒன்று சொல்லக்கூடிய ஒன்று என்ன பண்ணுன்னா, இந்த உலகத்தை தவிர்த்து பெரியவங்களாம் சொல்லிக்கிறாங்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்துலையும் இருக்குதுன்னு. அப்படி இந்த பிண்டத்துக்குள்ளேயே அண்டத்தை காட்டக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னா, எது அதை உணர முடியும்னா இந்த கட்செவி மட்டும்தாம்மா. அப்போ மனக்கண்ணுன்னு அவங்க சொன்னது எதுன்னா, இந்த இடத்துல இருக்கிற அந்த கட்செவியை தான் குறிக்கும். அதுதான் எல்லா வாசலுக்கும் வழியை காட்டி கொடுக்கும். சரிங்களா? அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. நீ இந்த கண் கொண்டு பார்க்காம, இந்த காது கொண்டு கேட்காம, புறத்தே இருக்கக்கூடிய கண்ணால காதாலும் கேட்டனா இறைவன் உன்னை தேடி ஒரு நாளும் வரமாட்டான். அதுக்காக தான் அந்த பாடல் வச்சிருக்காங்க. சரிங்களா? சரி.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானந்த சாமி.
சாமி, என் பேர் சேகர், ஆவடியிலேருந்து வரேன்.
ஆ கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்க.
எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது. எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது.
ஆ
நான் யூடியூப்பில் ஐயா உபதேசத்தை நான் பார்த்துருக்குறேன்.
ஆ
இல்லை, ஒரு வருஷம் நான் பார்த்துருந்தேன்.
ஆ
எனக்கு இரவு பகலாக ஒரு நினைவாகவே இருந்தது.
ம்
திடீர்னு ஒரு நாள் வந்து போன மாதம் வந்தேன். வந்து ஒரு நாலு புக்கு மட்டும் வாங்கிட்டு போயிட்டேன். வந்து இப்போ வந்து உங்களை ஐயாவை பார்க்க வந்திருக்கிறேன். இப்போ என்னன்னா, மன நிம்மதி, அமைதி, சாந்தி.
ம்
இது மன நிம்மதி, அமைதி, சாந்தி இது தேவைன்னா நம்ம என்ன செய்யணும் ஐயா? அதை மட்டும் சொல்லுங்க.
இது சே இது தேவை, இதை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணோம்னா, முதல்ல நமக்குள்ள நாம் இருக்க பழகிக்கணும். சரிங்களா?
சரிங்க ஐயா.
ஊர் பல விதமாக தான் இருந்து இருக்கும், உறவுகள் பல விதமாக தான் இருக்கும்.
சரிங்க ஐயா.
ஆனால் யாராவது ஒரு கஷ்டம்னு போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சாமியை கூட வரோம் மொத்தம் கூட சரியில்லை சாமி, நான் பெற்றது சரியில்லை சாமி, என் பேச்சே கேட்க மாட்டேங்குது சாமி, பக்கத்து வீட்டுக்காரன் சரி, இப்படி தன்னை தவிர தான் குறைய உணராமல் அடுத்தவங்களையே சொல்லுவாங்க. இதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற நியதி. அப்போ நிம்மதின்றது வராது.
ஆமாங்க ஐயா.
ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் மோசமானவனா இருக்கட்டுமே, இருந்தே போட்டோம்.
ஆமாம்.
ஆனால் நான் என்ன நினைக்கணும், அவங்க குணம் அப்படி தான் இருப்பாங்க, நமக்கு என்ன போச்சு, அவன் செஞ்ச பாவத்தை அவன் அனுபவிக்க போகிறான் அப்படி நான் இருந்தால் என்ன ஆகும், தூங்கி எழுந்தா அவன் ஞாபகம் வரவே வராது.
சரிங்க சரிங்க. ம்
ஐயோயோ பாழா போனவன் இப்படிங்கிறானே அப்படிங்கிறானே கவலைப்பட்டோம்னா தூங்கி எழுந்த உடனே கடவுள் ஞாபகம் வருதோ இல்லையோ அவன் முகம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்போ யாருக்கு தப்பு?
ம்
இது நம்ம தப்பு தான். அதனால் யாரை பற்றியும் கவலைப்படுறதுக்கு நாம் இந்த மன இந்த உலகத்துக்கு வரல.
சரி
நம்மளை பற்றி கவலைப்படுறதுக்கே நிறைய விஷயம் இருக்குது.
சரி.
அது தெரியாதனால தான் ஊரை பற்றி கவலைப்பட்டுக்கிறோம்.
ம்
சரிங்களா? அப்போ நம்மளை நோக்கி நம்ம திரும்பிட்டோம்னா கவலைப்படுறதுக்கும் வேலை இல்லை, சந்தோஷத்துக்கும் வேலை இல்லை, நிம்மதியாக இருப்போம்.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
Right sir.
நான் வந்து ஒரு வருஷமாக ஐயா வந்து பார்க்கல இருந்தேன், பார்க்க முடியல.
ம்
அந்த அந்த மாரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் ஐயா இருக்க சொல்ல வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், வர முடியல. இப்போ ஐயா இல்லாத காரணத்தினால ஐயா உங்களை வந்து பார்க்க வந்தேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நல்லது நல்லது சார், நல்லது சார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமிய.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.